வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல்களுக்கும் என்றும் அதை அடக்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பாராளுமன்றத்தில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் ஜனாதிபதியின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காணியில் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றன என அப்பட்டமான பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரச சட்ட விரோத செயல்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றார். இதன் மூலம் இதுவரை அரச இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றார். அனுர அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்திற்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கில் மறைந்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துகின்றன. ஜனாதிபதி சட்டவிரோத நடவடிக்கைக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என சொல்லுவதற்கு முதுகெலும்பு அற்று வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரச இயந்திரத்தின் மூலம் வழங்கும் இயலுமையை ஜனாதிபதி வழங்க தயாரில்லை என குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் வடக்கு மாகாண சபையின் உறுப்பினர் சபா குகதாஸ். நாட்டின் பல மாகாணங்களில் இன்றைய தினம் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல், வடமேல், வடக்கு, வடமத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக வீடுகளில் உள்ள முதியோர் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவொன்று ஜெனீவா பயணமாகியுள்ளது. இலங்கைக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுகள் குறித்த விசேட அறிக்கை ஒன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தகவல்கள் குறிப்பிட்டுள்ளன. எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மனித உரிமை பேரவையின் அமர்வுகளில் அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கலந்து கொள்ள உள்ளது. இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சர்வதேச மட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு இந்த அறிக்கை அமையும் எனவும் வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரித்து வருகின்றமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை வெளியிட்டுள்ளது. பிரதானமாக சித்திரவதை, தன்னிச்சையான கைது, தடுப்பு காவல், துன்புறுத்தல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்காதமை போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அதிக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அதன் அனைத்து இணைப்பாளர்கள், சிரேஷ்ட அதிகாரிகள், பதில் காவல்துறை மா அதிபர், சட்டம் மற்றும் காவல்துறை மனித உரிமைகள் பேரவையின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது புதிய காவல்துறை நிர்வாகத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு நிறுவன மறுசீரமைப்பு, புதிய நுட்பங்கள் மற்றும் பொறிமுறைகள் ஊடாக இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை காவல்துறையின் விசேட விசாரணை பிரிவின் வாகிபாகம் குறிப்பாக சித்திரவதை மற்றும் வலிந்து காணாமல் போக செய்தல் போன்ற செயல்பாடுகளுடன் தொடர்புடைய சட்ட அமுலாக்க அதிகாரிகளை விசாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு தொடர்தல் மற்றும் தண்டனைகள் குறைவாக இருப்பது குறித்தும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலைகளை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரியான குடைச்சல்களை கொடுத்தாலும் நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்று தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளார். எந்த சந்தர்ப்பத்திலும் மக்களின் பிரச்சனையை தள்ளிவிடக் கூடாது என தெரிவித்தார். கொழும்பிலுள்ள விகாரையில் வழிபாடு நடவடிக்கையில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு பிரச்சனை கொடுத்தால் பரவாயில்லை, மக்கள் பிரச்சனையை தள்ளிவிடாமல் இருந்தால் சரி. இப்போது அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடுகின்றார்கள். மக்கள் பிரச்சனைகளை தள்ளிவிடுகின்றார்கள். எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்று தாருங்கள் என நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறினார். நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு நேர்மறையான முறையில் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக தெரிவிக்கப்படும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்துள்ளார். விசேட கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பாக எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் கட்சி முன்வைத்த கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு இந்த கட்சி தலைவர்கள் கூட்டம் இடம்பெற்றது. சபாநாயகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரியா பங்கேற்றார். உறுப்பினர்களின் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக சபாநாயகர் கடந்த 19ஆம் தேதி சபையில் வெளியிட்ட அறிவிப்பு குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சபை முதல்வர் எழுத்துப்பூர்வமாக சபாநாயகருக்கு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் 9 கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் நடைபெற்ற கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் 5 கட்சிகளுடன் தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கூட்டணி, சமத்துவ கட்சி ஆகியன இணைந்துள்ளன. இந்த நிலையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எனும் பெயரில் சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலுக்காக 267 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அதில் 138 ஏவுகணைகள் உக்ரைன் விமானப்படையினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதலினால் உக்ரைனின் பல பகுதிகளில் பாரிய அளவிலான தீ விபத்துக்கள் மற்றும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கார்கிவ், கீவ் உள்ளிட்ட சுமார் 13 இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றன. 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஊடாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பலமும் தேவை என தாக்குதலின் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அதிகாலை கைது செய்யப்பட்ட 32 தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்களின் எண்ணிக்கை சமீப காலங்களில் கவலை அளிக்கக்கூடிய வகையில் அதிகரித்துள்ளது என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேற்று முன்னதினம் இரவு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற 32 மீனவர்களையும் அவர்களது 5 மீன்பிடி விசை படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்று நாம் பலமுறை கேட்டுக்கொண்ட போதிலும் இலங்கை கடற்படையினரின் கைது நடவடிக்கைகள் தொடர்வதாக மு.க. ஸ்டாலின் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்கவும் வலுவான இராஜதந்திர முயற்சிகள் எடுக்க வேண்டும் என மு.க. ஸ்டாலின் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.